உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்த விவாகரத்து ஜோடியா மாறியிருக்காரு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான். விவாகரத்துக்கான விளக்கம் கொடுத்திருக்காரு இசைப்புயல். உலக அளவுல பிரபலமான இசையமைப்பாளரா திகழ்றவரு ஏ ஆர் ரகுமான். 2 ஆஸ்கர் விருதுகள், கோல்டன் குளோப் விருதுகளை அள்ளியிருக்காரு. கடைசியா அவரோட இசையமைப்புல ராயன் படம் வெளியாச்சு. அதுல இடம்பெற்ற உசுரே நீதானே அப்படிங்கிற வரிகளை ரகுமான் பாடும்போது விசில்கள் அவ்வளவு பறந்துச்சு. இளையராஜா கிட்ட உதவியாளரா இருந்து பல விளம்பர படங்களுக்கு இசையமைச்சு ரோஜா படத்தின் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமானவர் ஏ ஆர் ரகுமான். இப்போ தன்னோட மனைவிய விவாகரத்து செய்ய போறதா அறிவிச்சிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தான் இசையமைச்ச முதல் படத்திலேயே எல்லாரோட வரவேற்பையும் பெற்று தேசிய விருதையும் பெற்றாரு ஏ ஆர் ரகுமான். அதுக்கு பின்னாடி ரகுமான் போட்ட மெட்டெல்லாமே ஹிட்டாக பாலிவுட்டுக்கு போய் அங்கேயும் தன்னோட கொடிய பறக்க வச்சாரு. இதனால india முழுக்க அறியப்படக்கூடிய இசையமைப்பாளரா மாறினாரு. பாலிவுட்ல இசையமைச்சுக்கிட்டு இருந்த ஏ ஆர் ரகுமான் ஸ்லிம்டாக் மில்லியனர் மூலமா hollywoodல அறிமுகமானாரு. இந்தியாவில எப்படி அறிமுகமான முதல் படத்திலேயே தேசிய விருதை வென்றாரோ அதே மாதிரி hollywoodலயும் தான் அறிமுகமான முதல் படத்திலேயே கோல்டன் குளோப் விருதுகளையும் 2 ஆஸ்கர் விருதுகளையும் வாங்கி அசத்துனாரு. பொதுவா ஏ ஆர் ரகுமான் மேல ஒரு அடையாளம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பர இடைவேளை.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
சங்கர், மணிரத்னம் மாதிரியான பெரிய இயக்குனர்களோட படங்களுக்கு தான் இசையமைப்பாரு அப்படிங்கறதான் அது. ஆனா மாமன்னன் படத்துக்கு இசையமைச்சதன் மூலமா தனக்குள்ள அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் இல்ல அப்படிங்கறத உணர்த்தி இருந்தாரு. அந்த படத்துக்கு சிறப்பான இசையை கொடுத்திருந்தாரு. அவரோட இசையமைப்புல கடைசியா அயலான், ராயன், ஆடு ஜீவிதம் மாதிரியான படங்கள் வந்துச்சு. அடுத்ததா தக் லைஃப் படம் வரப்போகுது. சூழல் இப்படி இருக்க ஏ ஆர் ரஹ்மானோட மனைவி சாய்ரா பானு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல கல்யாணமாகி பல வருஷங்கள் கழிஞ்சு நான் ரஹ்மான பிரிஞ்சு போறது கடினமான முடிவுதான். இத்தனை வருஷங்கள் வாழ்க்கையை நகர்த்தினதுக்கு பின்னாடி சமீப காலமா எங்களுக்குள்ள வலியும் கவலையும் அதிகமாயிடுச்சு. பதற்றங்கள் உருவாகி ஒரு தீர்க்கவே முடியாத இடைவெளியை உருவாக்கி இருக்கு. அந்த இடைவெளியை நிரப்ப எங்களால முடியல. ரொம்பவே கடுமையான மன வலியில தான் இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மானும் அதை உறுதிப்படுத்தியிருக்காரு. அவரு தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல எங்களோட கல்யாண வாழ்க்கையில 30 வருஷங்களை நிறைவு செய்வோம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா எதிர்பாராத ஒரு முடிவு வந்துடுச்சு. உடஞ்ச இதயங்களோட கணத்தை பார்த்து கடவுளோட சிம்மாசனமும் நடுங்கிடும். உடைஞ்ச துண்டுகள் மறுபடியும் சேரல அப்படின்னாலும் நாங்க அர்த்தத்தை தேடுறோம். இந்த அத்தியாயத்தை கடந்து போக எங்களோட தனி உரிமைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு அன்பு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.